சில பேரு எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போச்சு, நான் சன்னியாசி ஆகப் போறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கான கதை தான் இது. ஒருத்தன் இருந்தான். அவன் தன்னோட குடும்பத்துல திரும்ப திரும்ப சண்டை வந்துட்டே இருந்தது. எப்போதும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருந்தது. அதனால அவனுக்கு மனசு வெறுத்து போச்சு. அவன் ஒரு நாள் வீட்டை விட்டு வெளியேறினான். ஒரு சன்னியாசி ஆகணும் அப்படின்னு முடிவெடுத்தான். வீட்டுல யார்கிட்டயும் சொல்லாம அவன் காட்டுக்கு கிளம்பி போயிட்டான். காட்டுல கொஞ்ச தூரம் போன உடனே ஒரு ஆசிரமம் தெரிஞ்சுது. அதுக்கு பக்கத்துல ஒரு மரத்தடியில ஒரு முனிவர் தவம் செய்துட்டு இருந்தார். அவன் அந்த முனிவர் பக்கத்துல போய் உட்கார்ந்தான். அவரு எப்போ கண்ணை திறப்பார்னு பார்த்துட்டு இருந்தான். முனிவர் கண்ணை திறந்தாரு. உடனே அவன், குருவே, நான் உங்களுக்கு சிஷ்யனா ஆகணும், என்னை ஏத்துக்கோங்க அப்படின்னு சொன்னான். நான் எல்லாத்தையும் விட்டுட்டு கடவுள் மீது பக்தி செலுத்த தான் இங்க வந்தேன் அப்படின்னு சொன்னான். குரு, ஏன் உன் குடும்பத்துல யார் மீதும் உனக்கு அன்பு இல்லையா அப்படின்னு கேட்டாரு. இல்ல குருவே, எனக்கு யார் மீதும் பற்று இல்ல அப்படின்னு சொன்னா வந்தவன். அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, மனைவி, மக்கள் யாரு மீதும் உனக்கு அன்பு இல்லையா அப்படின்னு கேட்டாரு குரு. இது சுயநலமான உலகம் குருவே, எனக்கு யார் மீதும் பற்றுதல் இல்லை அப்படின்னு சொன்னான். குரு அவன்கிட்ட, உன்னை என்னால சிஷ்யனா ஏத்துக்க முடியாது, உன் மனசுல அமைதியும் என்னால ஏற்படுத்த முடியாதுப்பா அப்படின்னு சொன்னார். வந்தவருக்கு ஒரே அதிர்ச்சி. ஏன் குருவே இப்படி எல்லாம் சொல்றீங்க அப்படின்னு கேட்டான். இவ்வளவு நாள் உன்னுடன் இருந்த உன் குடும்பத்தாரிடமே உனக்கு எந்த பற்றுதும் இல்லைன்னு சொல்லிட்ட, அம்மா அப்பா கிட்டையும் எந்த அன்பும் பாசமும் பற்றும் இல்லைன்னு சொல்ற, எந்த ஒரு உணர்வுமே இல்லாத கல்லா இருக்கிற உன் மனசுல என்னால எப்படிப்பா பக்தின்ற உணர்வை ஏற்படுத்த முடியும்? அதனால உன்னை சிஷ்யனாவும் ஏத்துக்க முடியாது, உன் மனசுல அமைதியும் என்னால ஏற்படுத்த முடியாது அப்படின்னு சொன்னாரு. தன் குடும்பத்துல அன்பையும் அமைதியும் பார்க்காத ஒருத்தனுக்கு வெளியில இது எங்கேயுமே கிடைக்காது அப்படிங்கிறதுதான் இந்த கதையோட கருத்து.